வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக இப்போ பாஜக ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் களமிறங்கி இருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் விஷயம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் அண்ணாமலை அமைதி காத்தாரு. டங்ஸ்டன் இஷ்யூ வந்து இப்போ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ அது முடிஞ்ச கையோடையே திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக பாஜக களமிறங்கியிருக்காங்க. நவாஸ்கனி இருக்காரு பார்த்தீங்களா, ராமநாதபுரம் எம்பி, அவர் என்ன பண்ணாரு, திருப்பரங்குன்றம் மலையில வந்து அசைவ உணவை வந்து சாப்பிட்டிருக்காரு, இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அது தொடர்பான ஆதாரங்களையும் அண்ணாமலை வந்து வெளியிட்டாரு. நவாஸ்கனி பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ பாராளுமன்றத்தில் மக்களவையுடைய செக்ரட்டரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட நவாஸ்கனிக்கு எதிராக புகார் கொடுக்க போறாங்க பாஜகவினர் அப்படிங்கிற ஒரு செய்திகளை கேள்விப்பட முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அசைவம் சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா, திருப்பரங்குன்றம் மலையில அசைவம் சாப்பிட்ட இடத்த ஹிந்து முன்னணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புனித நீர் தெளித்து நாங்கள் தூய்மைப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ஹிந்து முன்னணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம், ராமநாதபுரம் பாஜக என்ன பண்றாங்கன்னா, ராமநாதபுரம் நகரம் முழுவதும் நவாஸ்கனியே பதவி விலகு, மத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையில மத மோதலை தூண்டுற மாதிரி நடந்துகிட்ட நவாஸ்கனி பதவி விலகணும், திருப்பரங்குன்றம் மலையில அசைவத்தை வந்து எடுத்துட்டு போய் சாப்பிட்ட நவாஸ்கனி பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் முழுவதும் போஸ்டர்களை ராமநாதபுரம் பாஜகவினர் ஒட்டியிருக்காங்க. இந்த போஸ்டர்லாம் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் 4, மதுரை ஆதீனம் தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. மதுரை ஆதீனம் இருக்காங்களே, அதாவது கடந்த 3 நாட்களாக பாஜகவினர் அடுத்தடுத்து திருப்பரங்குன்றம் மலை நவாஸ்கனி பண்ணார்ல போயிட்டு வந்தார்ல, அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக பாஜகவினர் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலைக்கு அடுத்தடுத்து போயிட்டு இருக்காங்க. டே 1 பார்த்தீங்கன்னா h raja போனாரு. டே 2 பார்த்தீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் திருப்பரங்குன்றம் மலைக்கு போனாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனம் திருப்பரங்குன்றம் மலைக்கு போவதாக செய்திகள் வந்துச்சு. உடனே காவல்துறை வந்து மதுரை ஆதீனத்துக்கு அனுமதி மறுத்திருக்காங்க, திருப்பரங்குன்றம் மலைக்கு மதுரை ஆதீனம் செல்ல அனுமதி மறுத்திருக்காங்க அப்படின்னு தினமலர் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்திக்கு இப்ப ஹிந்து அமைப்புகள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நவாஸ்கனிக்கு வந்து அனுமதி கொடுத்தீங்களே, அவர் மட்டும் போனார்ல, ஏன் மதுரை ஆதீனத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரபட்சமாக காவல்துறை நடக்கக்கூடாது அப்படின்னு ஹிந்து முன்னணி, ஹிந்து அமைப்புகள், பாஜக இப்ப ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்புறதையும் நம்ம பார்க்கிறோம். இது டாபிக் 4. டாபிக் 5 என்ன அப்படின்னா, வேலூர் இப்ராஹிம் இருக்கார் பார்த்தீங்களா, பாஜகவுடைய சிறுபான்மை பிரிவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி திருப்பரங்குன்றம் மலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருந்தாரு. அவர் திருப்பரங்குன்றம் மலைக்கு போறதுக்கு முன்பாக வேற ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சிக்கே போய், அந்த ஸ்பாட்டுக்கே போய் காவல்துறை வந்து அவரை தடுத்து நிறுத்தி கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் செய்திகளை ஷேர் பண்றாங்க. அப்ப காவல்துறைக்கும் வேலூர் இப்ராஹிமுக்கும் இடையே ஒரு டிபேட் நடந்திருக்கு. வேலூர் இப்ராஹிம் என்ன சொல்றாரு, நவாஸ்கனிக்கு எப்படி வந்து அனுமதி கொடுத்தீங்க, அவர் ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து அனுமதி கொடுத்தீங்க, அந்த மலை ஏறுவதற்கு அனுமதி கொடுத்தீங்க, நான் பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நான் வந்து முருகன் மலை திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்து போறேன் அப்படின்னு நான் சொன்னேன், என்ன ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் இப்ராஹிம் காவல்துறையிட்ட சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நவாஸ்கனியை செருப்பை எடுத்து அடிச்சிருக்காரு. அந்த நவாஸ்கனியுடைய அந்த புகைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, புகைப்படத்தில் தன்னுடைய செருப்பை எடுத்து அடிச்சிருக்காரு. காவல்துறை உடனே அவரை தடுத்து நிறுத்தி அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். இது டாபிக் 5. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா டாபிக் 6, திருப்பரங்குன்றம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சில பகுதிகளில் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இந்த போஸ்டருக்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த போஸ்டர்ல தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே சிக்கந்தர் மலை மீது உள்ள பள்ளியில் தொழுகை வழிபாடு நடத்துவதை நிறுத்தும் திருப்பரங்குன்றம் காவல்துறை ஆய்வாளர் மீது நடவடிக்கை வந்து எடு, முஸ்லீம்கள் வழிபாட்டு உரிமையில் பாரபட்சம் காட்டாது, முஸ்லீம்களின் மத உணர்வை புண்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மதுரையில் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. இப்போ இதுக்கு பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க தெரியுமா? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பேரில் அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவே சென்ட்ரல் கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்க, சட்டவிரோத காரியங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை உள்துறை அமைச்சகம் பேன் பண்ணியிருக்காங்க. அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பேரில் போஸ்டர் ஒட்டினது யாரு? இதை ஆய்வு செய்து போஸ்டர் ஒட்டியவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் இப்போ பதிவுகள் போடுறாங்க. இதுவும் பேசுபொருளாக மாறி இருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவர் இப்போ வந்து திருப்பரங்குன்றம் போக போறாரு. பிப்ரவரி செகண்ட் வீக்கு இல்லை தேர்ட் வீக்கில் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ திருப்பரங்குன்றம் மலைக்கு போக போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பிப்ரவரி 4ஆம் தேதி ஹிந்து முன்னணி மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டத்துக்கு அழைப்பு விட்டுருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையை காக்க இந்த அறப்போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி, ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி, இதை தடுக்கணும், இந்துக்களே ஒன்றுபடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி ஹிந்து முன்னணி அறப்போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தமிழக அரசியல்ல ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.